அனைவருக்கும் Aram தங்கவேலின் அன்பு வணக்கம். இப்போதான் நம்ம முதல் முறையாக Aram சேனலை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Aram உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்திற்கான சிறு விதையாவது விதைக்கும். ஏனெனில் அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்களை இளைய தலைமுறையிடம் கொண்டு செல்ல வேண்டிய நோக்கத்தின் அடிப்படையில் இந்த நான் Aram சேனலை ஏற்படுத்தி அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து வருகிறேன். இன்றைய தலைப்பு வாசிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறோம். பொதுவாகவே நாம் படிப்பு என்றால் பள்ளி கல்லூரி முடித்தவுடன் நாம் பெரும்பான்மையானவர்கள் அதனோடு படிப்பு நின்று விடுகிறது. படிப்பை நிறுத்தினாலும் படிப்பதை நிறுத்தி விடாதே என்று பல தலைவர்கள் சொல்கிறார்கள். யாரெல்லாம், அதாவது ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க அழகா, leaders are readers, readers are leaders. படிப்பவர்களெல்லாம் தலைவர்களாக இருக்கிறார்கள், தலைவர்கள் எல்லாம் படித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற எழுதுன நான் ஒரு கட்டுரை தான். அதை ஒன்று வீடியோ பதிவாக்கம் செய்து உங்களுக்காக நான் போடுறேன். கண்டிப்பாக பார்த்து பயனடைஞ்சு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு நூலை கண்டடைந்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற முயற்சி செய்யுங்கள். படிப்பை நிறுத்தினாலும் படிப்பதை நிறுத்திவிடாதே. கண்டதை படித்தால் பண்டிதன் ஆகலாம். இது வெறும் பேச்சு வழக்குக்காக சொல்லப்பட்ட பழமொழி அல்ல. உலகத்தில் தோன்றிய அறிஞர்கள், ஞானிகள், தலைவர்கள், மகான்கள் இவர்களெல்லாம் தன் வாழ்வில் அனுபவித்து உணர்ந்த உண்மையான உயிருள்ள வாசகம். ஆங்கில வாசகம் ரத்தின சுருக்கமாய் சொல்கிறது, படிப்பவர்களெல்லாம் தலைவர்களாய் இருக்கிறார்கள், தலைவர்களெல்லாம் படித்து கொண்டீர்கள். என்ன ஒரு அருமையான வாசகம். ஒட்டுமொத்த உலக நாட்டு மக்களின் கணக்கெடுப்பின்படி கண்டுபிடிப்புகளிலே மிக சிறப்பானது ஒரு கண்டுபிடிப்பு மொழி என்று சொல்கிறார்கள். அதை பதிவு செய்யும் புத்தகங்களும் என்று ஆய்வறிக்கை சொல்கிறது. இப்படி ஒரு அருமையான கண்டுபிடிப்பை நம் முன்னோர்கள் எப்படி பயன்படுத்தி முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். இதோ ஒரு பார்வை. இவர்களெல்லாம் சுவாசித்து வாழ்ந்தவர்கள் என்பதை விட வாசித்து வளம் பெற்றவர்கள் என்று சொல்ல வேண்டும். உலகத்தில் முதல் மூத்த தத்துவ ஞானி சாக்ரடீஸ் விஷம் குடித்து கொல்லப்படும் போகிறோம் என்பதை அறிந்தும் விஷம் கொடுக்கப்படும் கடைசி நிமிடம் வரை புத்தகம் படித்துக் கொண்டிருந்தாராம். பொது உடைமை போதித்த காரல் மார்க்ஸ் வறுமையான குடும்ப சூழ்நிலையிலும் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் லண்டன் நூலகத்தில் படித்துதான் மூலதனம் என்ற அற்புதமான பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். இதனால் தான் இவருக்கு இந்நூலக வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள உருவச்சிலை கூட படித்து கொண்டிருக்கிறது.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு சட்டம் வகுத்த சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் இரவையும் பகலாக்கி படித்ததன் விளைவு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதனால்தான் இவருக்கும் லண்டன் நூலகத்தில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் நூலகத்தை அதிகமாக பயன்படுத்தியவர்களாம். முகலாய பேரரசன் மா மன்னன் அக்பர் தனக்கு எழுத படிக்க தெரியாத நிலையிலும் கூட தன்னுடைய நூலகத்தில் இருபத்தி நாலாயிரம் புத்தகங்கள் வைத்திருந்தாராம். தினமும் சில புத்தகங்களையாவது வாசிக்க சொல்லி கேட்பார் என்று அக்பர் நாமா எழுதிய அப்துல் பசஸ் குறிப்பிடுகிறார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு அவர்கள் ஒரு புத்தக புழு. இவர் ஒரு முறை ரஷ்ய பயணத்தின் போது அந்நாட்டு தலைவர் உங்கள் நாட்டில் வளரும் இளைய தலைமுறைகளுக்கு என்ன சொல்கிறீர்கள் என்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில், ஒரே ஒரு செயலைத்தான் திரும்ப திரும்ப செய்ய சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்றார். படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று சொல்கிறோம் என்றார். பதிலை கேட்ட அந்நாட்டு அதிபர் வியந்து பாராட்டினாராம். இந்தியாவிலும் இவரிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி, பெரிய பதவியில் வகிக்கும் நீங்கள் எப்பொழுதும் பரபரப்பான ஒரு வாழ்க்கை சூழலும் உங்களால் எப்படி புத்தகம் படிக்க நேரம் ஒதுக்க முடிகிறது? இதற்காக இவர் கொடுத்த விளக்கம், என் நேரத்தை நான் என் உதவியாளரிடமிருந்து திருடுகிறேன். ஆமாம், என்னுடைய ஒரு நாளின் பதினெட்டு மணி நேரம் உதவியாளரிடம் இருக்கும். ஓய்வுக்காக எனக்கு கொடுக்கும் ஆறு மணி நேரத்தில் மூன்று மணி நேரம் படிக்கிறேன், மூன்று மணி நேரம் ஓய்வெடுக்கிறேன் என்றாராம். இவர் இப்படி படித்ததனால்தான் சிறப்பான தலைவராக விளங்கி இருக்கிறார். இவர் புத்தகத்திற்கு கொடுக்கும் விளக்கம், சிறந்த நூல்கள் விலை மதிக்க முடியாத மாணிக்கங்களை தாங்கி நிற்கின்றன, எல்லையற்ற சமுத்திரம் போன்றது என்கிறார். இவ்வாறு மேற்குறிப்பிட்ட அறிஞர்கள் புரட்டிய புத்தகங்கள் இன்று உலக வரலாற்றையே புரட்டி போட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் புத்தகம் படித்து புத்துயிர் பெற்றவர்கள். புத்தகம் படித்தவர்கள் சும்மாவும் இருக்க முடியாது. ஏனெனில் வாசகங்கள் தம் செயலை உந்தி தள்ளும் வினையூக்கிகள் அல்லவா? அவைகள் இயற்கையின் படைப்பால் உருவாகியுள்ளவை. ஒவ்வொரு தனி மனிதருக்கும் தனிப்பட்ட உள்ளார்ந்த குணாதிசயங்களும் திறமைகளும் இருக்கிறது. இவைகளை நாம் கண்டுபிடித்து அவற்றை வளர்த்து கொள்ள புத்தகங்கள் பக்கபலமாய், உறுதுணையாய், நம்பிக்கையாய், வழிகாட்டியாய் இருக்கும் என்பது உண்மையே. புத்தகங்கள் படிப்பதனால் மட்டுமே நம்முடைய மூளை செல்களின் சிந்தனை திறன் தூண்டப்படுகிறது என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. ஆனால் காட்சி பொருளாக தொலைக்காட்சியில் பார்ப்பதால் சிந்தனை திறன் தூண்டப்படுவதில்லை என்றும், மாறாக அறிவை மழுங்க செய்கின்றன என்றும் அரசியல், அறிவியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்வில், பொருளாதாரத்தில் என ஒவ்வொரு துறையிலும் சிகரம் தொட்டவர்கள் புத்தகங்களையும் அதை வாசிப்பதையுமே முதன்மைப்படுத்துகிறார்கள். எனவே நாமும் நம் வாழ்வை மேம்படுத்தும் புத்தகங்களை தேடுவோம். நூலகத்திலும் புத்தக கடையிலும் புத்தக கண்காட்சியிலும்.
இதே கருத்தைத்தான் நம் வள்ளுவ பெருமகனாரும் யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்கிறார்.
படிப்பதனால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் சென்றால் சொந்த நாடாக சொந்த ஊராக கருதக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது ஏன் ஒருவன் சாகும் வரை படிக்கக்கூடாது என்று கேள்வி கேட்கிறார். நம்மால் சாகும் வரை படிக்கவிட்டாலும் நம்மால் முடிந்தவரை வாழ்க்கையை வளப்படுத்த வாசித்து வளம் பெறுவோம், வாழ்க்கையை நேசிப்போம். நன்றி.